இன்றைக்கி எபிசோட் 5 இது. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட செடி எல்லாமே நல்லாவே க்ரோத் வந்துடுச்சு. ஸோ இந்த பொடலங்காய் செடி பார்த்திங்க அப்படின்னா நல்லாவே வந்து வந்துருச்சுங்க இந்த மழைக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் வந்து காய் வந்துடும். ஸோ இந்த வாரம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம நிறையா கோழிகளை வந்து சேல் பண்ணிட்டோம். அப்புறம் என்னோடய டாக் பைரவ் இருக்குல்ல, என்னோடய மேல் டேஷ் ரவுண்ட், அதையும் வந்து நம்ம சேல் பண்ணிட்டோம். ஸோ பெட்ஸ் எல்லாமே கொஞ்சம் நான் கம்மி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோழி கூண்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக ஒருத்தர் வந்து ஆட் ஆகியிருக்காங்க. யார் அப்படின்னா இந்த வாரத்தில் நம்ம சேவல் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 6 சேவல் இருந்துச்சு எங்கிட்ட. ஸோ அந்த சேவலில் 5 சேவல் வந்து நம்ம விற்றுட்டோம். விற்றுட்டு ஒரு கோழி வந்து நம்ம வாங்கி விட்ருக்கோம். ஸோ அந்த கேஜில் செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த கோழி வந்து இந்த மித்த கோழி கூட வந்து அடாப்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தனியாக இந்த மாதிரி சின்ன கேஜ் வச்சு நம்ம அதில் செப்பரேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மிங்கிளானதுக்கப்புறம் ஒட்டுக்காக திறந்து விட்டுக்கலாம். ஏன்னா பயங்கரமாக கொத்திக்கிறாங்க எல்லாருமே சேர்ந்து. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோழி வந்து அசில் கிராஸ் கோழி. இது வந்து நார்மலாக இந்த பண்ணை கோழிம்பாங்க, அசில் கிராஸ் கோழி. இது வந்து அடையெல்லாம் உட்காரும். இந்த கோழி வந்து அடை உட்காந்து குஞ்சு பொரிக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இந்த கோழி வந்து ஒன்றே ஒன்று வந்து நம்ம வாங்கி விட்டுட்டோம். ஸோ நல்லா கோல்டன் கலரில் ஒரு ஆஷ் கலர் ஃபினிஷ் வந்த மாதிரி சூப்பராக அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த கோழி வந்து நான் கறிக்கடையிலேருந்து தான் வாங்கினேன். அந்த கோழியும் வந்து நம்ம உள்ளே வந்து ஆட் பண்ணிட்டோம். நம்ம கிட்ட இப்போ மொத்தம் 5 கோழி ஒரு சேவல் வந்து நம்மளோட கோழி கூண்டில் வந்து இருக்குது. ஸோ எப்பவும் போல் வழக்கம் போல் மாடி ஃபுல்லாகவே நீட்டாக கூட்டிட்டேன். கூட்டிகிட்டு இந்த வாரம் பயங்கரமாக ஒர்க் இருந்துச்சு எனக்கு. கூட்டி ஃபுல்லாகவே கழுவி விட்டதுக்கப்புறம் இந்த டெரஸ்க்கு வந்து தெரக்கோட்டா பெயிண்ட் அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். Because அங்கங்கே கொஞ்சம் குழி இருந்துச்சுங்க. அந்த குழி எல்லாமே வந்து சிமெண்ட் போட்டு ஃபுல்லாக ரெடி பண்ணணுங்கிறதுக்காக பெயிண்ட் அடிக்காமல் வச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த குழி ஃபுல்லாகவே நீட்டாக பெயிண்ட்டை எல்லாமே சிமெண்ட் ஃபுல்லாக போட்டு ரெடி பண்ணதுக்கப்புறம் உட்காந்து பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த பெயிண்ட்லாம் வந்து நான் நிப்பான் பெயிண்ட்ஸில் தான் வந்து வாங்கினேன். நல்லா குவாலிட்டியாக இருக்குது. எல்லா பெயிண்ட்டுமே மேலே டெரஸில் ஒர்க் பண்ணது எல்லாமே இந்த தடவை நிப்பானில் தான் வாங்கினேன். ரேட் கொஞ்சம் கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் ஹையாக இருக்குது. பட் ஆனால் அதோட குவாலிட்டி, பெயிண்ட்டோட குவாலிட்டி பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு கோட்டில் நல்லா திக்காக தண்ணி கலக்காமல் அடித்தோம்னாவே நல்லா இருந்துச்சு. பெயிண்ட்டோட குவாலிட்டி வந்து நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பூனைக்குட்டி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாக குளிக்க வச்சுட்டேங்க. எல்லா பூனைக்குட்டியும் குளிக்க வச்சு மித்த பெரிய பூனைக்கெல்லாம் ஃபுல்லாக முடியெல்லாம் சீவி விட்டு அவங்க மெயின்டெனன்ஸ் எல்லாமே இன்றைக்கி ஒரு ஆஃப் டே எடுத்துருச்சு. ஸோ அதை நான் வீடியோவாக போடல. Because நான் ரொம்ப ஒர்க் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்படியே ஒர்க்லேயே வந்து அவங்கள குளிக்க வச்சிட்டேன். அது வீடியோ எடுக்க முடியல.
ஸோ இந்த பூனைக்குட்டிகளுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா காதும் கண்ணும் வந்து கொஞ்சம் high maintenance. So punch face அந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அதனால் ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும், இல்லைன்னா இன்ஃபெக்ஷன் ஆயிரும். அதனால் பார்த்திங்கன்னா நீட்டாகவே வந்து க்ளீன் பண்ணியாச்சு. பட் ஆனால் இந்த பேட்ச்க்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் எதுவும் ஆகாது. இவங்க பார்த்திங்க அப்படின்னா செமிடால் ஃபேஸ் அந்த மாதிரி ஒரு கேட்டகரி கிட்டன்ஸ் தான். ஸோ இது மெயின்டெனன்ஸ் வந்து கொஞ்சம் ஈஸி தான். ஸோ லாஸ்ட் வீக் பார்த்திங்க அப்படின்னா டிவார்மிங் கொடுத்துருந்தேன் கேட்டுக்கு. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிசென்ட்ரி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு கேட்டுக்கு இந்த வாரம். ஸோ அதெல்லாமே வந்து ஓவர் கம் பண்ணி வரக்காக உங்களுக்கு கொஞ்சம் மெடிசின்ஸ் எல்லாமே கொடுத்தேன். ஸோ இந்த பேட்சுக்கு தான் லைட்டாக டிசென்ட்ரிஸ் இருந்துச்சு. மித்த பேட்சும் கூட ஓகே. பட் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிசென்ட்ரிஸ் இருந்துச்சு. Because இந்த அடல்ட் கேட்டுக்கு பார்த்திங்கன்னா அவங்க பெருசாக டிவார்மிங், வேக்சினேஷன் இதெல்லாம் வந்து அவ்வளோக்கா கொடுக்காம வச்சுருந்துருக்காங்க. அதனால் நான் கொடுத்தேன் அப்படின்னா நிறைய புழு வந்து வெளியே வந்து, ஸோ அதனால் டிசென்ட்ரி ஆச்சு. பட் ஆனால் ஓகே, அது வந்து ரெடி ஆயிரும். அதுக்கு டிசென்ட்ரிக்கான சிரப்பெல்லாம் கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து ரெடி ஆயிடுவாங்க. ஸோ நம்ம கேட்ஸுமே எல்லா கேட்டுமே கொடுக்குறோங்க. எல்லா பர்ஷியன் கேட்ஸுமே கொடுத்துட்டு ஒரு 2 கேட் மட்டும் இருக்கும் என்கிட்ட இருக்கும். மற்றவங்க எல்லாருமே வந்து நம்ம ஆல்ரெடி சேல் பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் கேட்டில் சேல் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சமும் பார்த்திங்க அப்படின்னா சேல் ஆயிரும். உங்களுக்கு கிட்டன்ஸ் எதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ பர்ஷியன் கிட்டன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ சாரா பார்த்திங்கன்னா குட்டிக்கெல்லாமே வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா போய் பால் கொடுத்து நல்லாவே பார்த்துக்கிறோம். அந்த குட்டிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அடிஷ்னலாக பெடிகிரி பப்பி வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். பெடிகிரி பப்பியும் சிக்கன் லிவரும் மிக்ஸ் பண்ணி ஃபுட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த பேட்ச் குட்டி எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டாங்க. ஸோ இதெல்லாமே பொன்னூஸோட குட்டி. ஸோ இந்த குட்டியுமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஆக்டிவாக வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ பூனைகள்லாம் பார்த்திங்கன்னா அங்கே செடிக்குள்ளே ஏதோ ஒரு விஷயத்தை தேடிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த செடியில் ஏதாச்சும் சின்ன பூச்சியோ இல்லை ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா இப்படி ஏறி உட்காந்து அவங்க தேடி பார்த்துட்ருப்பாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் வீட்டில் கேட்லாம் வச்சிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வேக்சினேஷன்லாம் ப்ராப்பராக பண்ணிக்கோங்க. ஸோ இயர்லி ஒன்ஸ் வேக்சினேஷன் எல்லாமே. ஸோ இந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா நம்ம கேட்லாமே வந்து சேல் பண்ணுறதுக்காக நம்ம போஸ்ட் போட்டிருந்தோம். ஸோ போஸ்ட் போட்டு ஒன் டேலேயே எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் எல்லா பூனையுமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எல்லா கேட்டுமே பார்த்திங்க அப்படின்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்குங்க. ஸோ எல்லாம் ப்ராப்பராக ரெஸ்ட் டைமில் இருந்து கரெக்டாக ப்ரீட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இப்போதைக்கு கொஞ்சம் பூனைகளெல்லாம் நான் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. பட் அதனால் நம்ம கொடுக்குறோம். இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து நம்ம திருப்பி வந்து பெட்ஸ் வந்து ஆட் பண்ணிக்குவோம்.
ஸோ எல்லாமே ப்ராப்பராக வேக்சினேட் பண்ணி டிவார்மிங்லாம் கொடுத்து ப்ராப்பராக இருக்கக்கூடிய கேட் தான். ஸோ பொண்ணுஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஹேர் நல்லா பால்ட்டே ஆயிடுச்சு. அங்கங்கே ஹேர் வந்து ரொம்பவே கம்மியாயிருச்சு. Because அது தொடர்ந்து குட்டி போட்டுகிட்டே இருக்கா. குட்டி போட்டு பால் கொடுக்கும்போது அடுத்த குட்டி.